Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டே லெவனுக்கான திருக்குறள் காலமறிதல் பற்றி தான் பார்க்க போகிறோம். காலமறிதல் அதிகாரம் பார்த்தீங்கன்னா டென்த்து ஓல்டு புக்கில் இருக்குது. காலமறிதல் அதிகாரம் பார்த்தீங்கன்னா பொருட்பாலில் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரமாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு செயலை செய்கிறதுக்கு ஒரு முடிவு பண்ணிட்டோம்னா அது காலம் இடம் அறிந்து செயல்படணும்னு சொல்லியிருப்பாங்க.
முதல் திருக்குறள், பகல்வெல்லும் கூகை காக்க இகல்வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. பொருள், பகற்பொழுதில் தன்னிலும் வலிய கோட்டானை காக்கை வென்றுவிடும். அதுபோல பகையை வெல்லக் கருதும் வேந்தர் ஏற்ற காலம் அறிந்து செயல்படுதல் வேண்டும். கூகைனா கோட்டான். கோட்டான்கிறது ஒரு பறவை. காகம் வந்து தன்னை விட வலிமையான கோட்டானை பகலில் வென்றுமா.
அதுபோல பகைவரை வெல்ல
அரசன் வந்து காலம் அறிந்து செயல்படுதல் வேண்டும்னு வள்ளுவர் சொல்றாரு. வேந்தர்னா அரசன், இகல்னா பகை. ஃபர்ஸ்ட் திருக்குறள் பார்த்தீங்கன்னா காலமறிதலின் சிறப்பை பற்றி கூறுகிறது. இரண்டாவது திருக்குறள், பருவத்தோடொட்ட ஒழுகல் திருவினை தீராமை யார்க்குங் கயிறு. பொருள், காலத்திற்கு பொருந்திய செயலை மேற்கொள்வதே செல்வத்தை நீங்காமல் நிற்குமாறு கட்டும் கயிறாகும். திருவினைனா செல்வம், தீராமை அப்படின்னா நீங்காமை. ஒரு செயலை காலம் அறிந்து செய்வதால் செல்வத்தை தம்மை விட்டு நீங்காம கட்டி வைக்கும் கயிறாக காலம் உதவுகிறதுன்னு வள்ளுவர் கூறியிருக்காரு. மூன்றாவது திருக்குறள், அருவினை என்ப உளவோ கருவியாற் காலம் அறிந்து செய்யின். தகுந்த கருவிகளோடு ஏற்ற காலமறிந்து செயல்பட்டால் செய்தற்கரிய செயல்கள் எவையுமில்லை. ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்னாடி அதற்கான காலமும் கருவியும் அறிந்து செயல்பட்டோம்னா வெற்றி கிடைக்கும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அருவினைனா செய்தற்கரிய செயல். நான்காவது திருக்குறள், ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செய்யின். பொருள், காலம் அறிந்து இடத்தோடு பொருந்தச் செயல்பட்டால் உலகத்தையே அடைய விரும்பினும் கைகூடும். ஞாலம்னா உலகம். காலத்திற்காக காத்திருந்து இடம் அறிந்து செயல்பட்டோம்னா இவ்வுலகத்தையே வெல்ல முடியும். மேலே உள்ள இந்த மூன்று திருக்குறளும் பார்த்தீங்கன்னா காலம் அறிந்து செயல்படுதலால் ஏற்படும் பயனை கூறுகிறது. ஐந்தாவது திருக்குறள், காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். பொருள், உலகம் முழுவதையும் ஆள கருதுபவர் அதற்குரிய காலத்தை எதிர்பார்த்து கலங்காமல் காத்திருப்பர். இந்த உலகத்தை ஆள நினைப்பவங்க அதற்காக காலம் வரும் வரை எந்த ஒரு கஷ்டமோ எந்த ஒரு துன்பமும் வந்தாலும் அதை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பாங்க. இந்த உலகத்தையே கூட அவங்க வென்று காட்டுவாங்கன்னு வள்ளுவர் சொல்கிறாரு.
ஆறாவது திருக்குறள் ஊக்கம் உடையான் ஒடுக்கம் பொறுத்தகர் தாக்கற்குப் பேருந் தகைத்து. பொருள், ஊக்கம் உடையவன் காலத்தை எதிர்பார்த்து அடங்கியிருப்பதானது ஆட்டுக்கடா பகை தாக்குவதற்குப் பின்வாங்கும் தன்மையை போன்றது. ஒடுக்கம்னா அடங்கி இருப்பது, பொறுத்தகர்னா ஆட்டுக்கடா, பேருந்தகைத்து பின்வாங்கும் தன்மையது. ஊக்கமுடையவன் பார்த்தீங்கன்னா காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பது ஆடு தன்னுடைய எதிரியை தாக்க பின்வாங்கி போய் தாக்குவது போல தாக்கி வெற்றி பெறுவான்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. காலத்தை எதிர்பார்த்து அடங்கி இருப்பதற்கு அந்த ஆட்டுக்கடாவை உவமையா சொல்லியிருக்காரு. இந்த குறள் பார்த்தீங்கன்னா உரிய காலத்திற்காக காத்திருத்தலின் சிறப்பை பற்றி கூறுது. ஏழாவது திருக்குறள் பொல்லன ஆங்கே புறம்பேறார் காலம் பாத்துள்வேற்பர் ஒள்ளியவர். பொருள், அறிவுடையார் பகைவர் தீங்கு செய்தவுடனே சினத்தை வெளிப்படுத்த மாட்டார். அவரை வெல்வதற்கான காலம் வரும் வரை அச்சினத்தை மனதினுள் மறைத்து வைத்திருப்பர். பொல்லன உடனே, புறம்பேறார் வெளிப்படுத்த மாட்டார், உள்வேற்பர் மனதினுள் மறைத்து வைத்திருப்பர். இங்கு ஒள்ளியவர்னா அறிவுடையர். அறிவுடையார் தன்னுடைய பகைவர் தீங்கு செய்தால் உடனே கோபம் கொள்ள மாட்டாங்க. அதை மனதில் வைத்து கொண்டு தக்க காலம் வரும் வரை காத்திருப்பர் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. எட்டாவது திருக்குறள் செறுநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. பொருள், பகைவரை காணும் போது பணிவாக இருத்தல் வேண்டும். அப்பகைவர்க்கு முடிவு காலம் வரும்போது அவர்தம் நிலைமை தலைகீழாய் மாறிவிடும். செறுநர்னா பகைவர், சுமக்க பணிக, இருவரை முடிவு காலம் இறுதி காலம், கிழக்கான் தலை தலைகீழ் மாற்றம். தமக்கு சாதகமான காலம் வரும் வரை பகைவரை கண்டால் பணிந்து போகணுமா. அவங்களுக்கு முடிவு காலம் வரும்போது அவங்களுடைய நிலை வந்து தலைகீழாக மாறிவிடும். அவங்களுடைய முடிவு காலம் வரும்போது அவங்க கெட்டு அழிஞ்சிருவாங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஒன்பதாவது திருக்குறள் எய்தற்கரிய திகைந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். பொருள், கிடைத்ததற்கு அரிய வாய்ப்பு கிடைத்த பொழுது அவ்வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அப்பொழுதே செய்தற்கரிய செயல்களை செய்தல் வேண்டும். எய்தற்குன்னா கிடைத்ததற்கு, இயைந்தக்கால் கிடைத்த பொழுது,
நம்ம ஒரு நல்ல செயல்களை செய்யறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கும் போது அப்போவே நம்ம முடிவெடுத்து செஞ்சிடணும், தாமதப்படுத்தக்கூடாதுன்னு வள்ளுவர் சொல்றாரு. பத்தாவது திருக்குறள், கொக்க கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. பொருள், வாய்ப்பற்ற காலத்தில் கொக்கை போல் அமைதியாக காத்திருத்தல் வேண்டும். உரிய காலம் வாய்த்ததும் கொக்கை போல் விரைந்து செயலை செய்து முடித்தல் வேண்டும். கூம்பும்னா வாய்ப்பற்ற, சீர்த்த இடம் உரிய காலம். வாய்ப்பற்ற காலத்தில் கொக்கை போல் அமைதியாக காத்திருக்க வேண்டும். காலம் கைகூடும் வரை கொக்கு போல பொறுமையா இருக்கணுமா. கொக்கு பார்த்தீங்கன்னா அது இரைக்காக அமைதியாக உட்காந்து தூங்குற மாதிரியே இருக்கும். அப்படியே மீன் வந்ததும் அப்படியே கண் சிமிட்டுற நேரத்தில் வேகமாக குத்தி எடுத்துட்டு போயிடும். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. கொக்கு இரைக்கு காத்திருந்து இரை வந்ததும் விரைந்து செயல்படுவது போல நாமும் காத்திருந்து செயல்பட வேண்டும்னு வள்ளுவர் சொல்றாரு. அணி பார்த்தீங்கன்னா உவமை அணி.
Thanks for வாட்சிங்.